அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். குரல் வழி உங்களோடு இணைந்திருப்பது ஆஷா பிரைட். உங்களை தேடிக்கொண்டிருக்கும் வார்த்தைகள் உங்களுக்காக உங்களை தேடி என் குரல் வடிவில். ஜென் புதன் நேரத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நான் சொல்ல போற ஜென் கதைக்கு ஒரு சிறப்பு உண்டு. கதைக்குள்ளேயே இன்னொரு கதையும் இருக்கு, அவ்வளவுதான். கேட்க தயாரா? ஜென் குரு ஒருத்தர் தன்னோட சீடர்களுக்கு தன்னம்பிக்கை அப்படின்ற தலைப்புல பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. சீடர்களுக்கு நல்லா பாடம் புரியணும்னு நினைச்சு ஒரு கதையோட அன்றைய பாடத்தை தொடங்குறாரு. வேடன் ஒருவனுக்கு யானை என்றால் ரொம்ப பிடிக்கும். எத்தனையோ வகையான விலங்குகளை வேட்டையாடுறதுல அவன் திறமசாலியா இருந்தாலும் இந்த யானைகளை பிடிச்சிட்டு வந்து வளர்க்கறது அவனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அதனால அவன் காட்டுல நிறைய குழிகளை வெட்டுவான். அப்படி வெட்டப்பட்ட குழிகள்ல விழுற குட்டி யானைகளை பிடிச்சிட்டு வந்து இரும்பு சங்கிலியால கட்டி வச்சிருவான். அப்படி பிடிபடுற யானைகள் அவன்கிட்ட இருந்து தப்பிக்க எவ்வளவோ முயற்சி செய்யும். இரும்பு சங்கிலியில அவுத்துட்டு வெளியே வர முடியாத காரணத்தால நாளாக நாளாக அதுங்க தன்னோட தன்னம்பிக்கையை இழந்துடும். அப்புறம் அந்த யானைகள் வளர்ந்து பெரியதானதும் யானைய சாதாரண கயிற்றால கட்டி வச்சிருவான் அந்த வேடன். அப்போது ஒரு நாள் காட்டுக்கு வேட்டையாடுறதுக்கு அந்த நாட்டு ராஜா தன்னோட மகனோட வராரு. அப்ப பெரிய யானைகள் கயிற்றாலையும் சின்ன யானைகள் இரும்பு சங்கிலியாலையும் கட்டி இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்படுறாரு ராஜா. அந்த ராஜா வேடன் கிட்ட கேக்குறாரு, ஏன் குட்டி யானைகளை இரும்பு சங்கிலியிலையும் பெரிய யானைகளை கயிற்றுலையும் கட்டி வச்சிருக்க? பெரிய யானைகள் ரொம்ப எளிதா கயிறை அறுத்துட்டு போயிடாதா? அதுக்கு அந்த வேடன் சொன்னான், மன்னா, பெரிய யானைங்க குட்டியா இருந்த போது இரும்பு சங்கிலியால தான் கட்டப்பட்டு இருந்துச்சு. தொடக்கத்துல இங்க இருந்து விடுபடுறதுக்காக எவ்வளவோ போராடி பார்த்துச்சுங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இங்க இருந்து விடுபடலாம் அப்படின்ற நம்பிக்கைய சுத்தமா இழந்துடுச்சுங்க. இப்ப கயிற்றால கட்டி வச்சா கூட இங்க இருந்து தப்பிக்க முடியாதுங்கிற அவநம்பிக்கையால இந்த பெரிய யானைங்க தப்பிக்கிறதுக்கு முயற்சி செய்யறதே இல்லை. ஆனா குட்டி யானைங்க புதுசு இல்லையா, எப்படியாவது அவுத்துட்டு ஓடிடலாம் அப்படின்னு முயற்சி செஞ்சுட்டே இருக்கும். அதனால குட்டி யானைங்களை இரும்பு சங்கிலியில கட்டி வச்சிருக்கேன். கதையை சொல்லி முடித்த குரு, இந்த யானைகளை போல இடையிலேயே நம்பிக்கையை இழக்காம நம்ம இலக்கை அடையும் வரைக்கும் தொடர்ந்து போராடணும் அப்படின்னு சொல்லி அன்றைய பாடத்தை முடிக்கிறாரு.
ஆமாங்க, ஏதோ ஒரு காரியத்துல வெற்றி பெறணுன்ற நோக்கத்துல ஒரு இலக்கை உருவாக்குவோம். அதுக்காக நிறைய படிநிலைகளையும் உருவாக்குவோம். ஏதோ ஒரு நேரத்துல ஒரு சிறு வீழ்ச்சி வந்துட்டா பல நேரங்கள்ல சோர்ந்து போயிட்டு அடுத்த நிலையை அடையிறதுக்கு முயற்சி செய்யாம அதிலேயே விழுந்து கிடப்போம். எதை வேணும்னாலும் விட்டு கொடுக்கலாம், தன்னம்பிக்கைய ஒரு நாளும் விட்டு கொடுக்க கூடாது. கடைசியா ஒரு கேள்வி எனக்கும் சேர்த்துதான். நீங்க கட்டப்பட்டிருக்கிறது சங்கிலியாலா, கயிற்றாலா, மனத்தாலா? மேலும் இது போன்ற கதைகளை கேட்க தொடர்ந்து இணைந்திருங்கள். ஜென் கதைகள் ஜென் கதை என்ற தலைப்பில் பிளேலிஸ்ட்ல தனியா இருக்குது. நீங்க விருப்பப்பட்டா அதை சொடுக்கி கேட்கலாம். என்னுடைய இந்த கதை வாசிப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருப்போம். நன்றி.